வணக்கம். பதிற்றுப்பத்தில் பாடிய புலவர்கள் பற்றியும் பாடப்பட்ட அரசர்கள் பற்றியும் காணலாம். பதிற்றுப்பத்தில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. இரண்டாம் பத்து பாடிய புலவர் குமட்டூர் கண்ணனார். பாடப்பட்ட அரசன் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் பத்து பாலை கௌதமனார். பாடப்பட்ட அரசன் பல்யானை செல்கெழு குட்டுவன். நான்காம் பத்து பாடிய புலவர் காப்பியாற்று காப்பியனார். பாடப்பட்ட அரசன் களங்காய்ச் சென்னி நார்முடிச்சேரல். ஐந்தாம் பத்து பரணர் கடற்பிறக்கோட்டிய செங்குட்டுவன் பாடப்பட்ட அரசன். ஆறாம் பத்து காக்கை பாடினியார் பாடிய புலவர். பாடப்பட்ட அரசன் ஆடு கோட்பாட்டு சேரலாதன். ஏழாம் பத்து கபிலர். பாடப்பட்ட அரசன் செல்வ கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து அரிசில் கிழார் பாடிய புலவர். பாடப்பட்ட அரசன் தகடூர் எரித்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து பெருங்குன்றூர் கிழார் பாடிய புலவர். பாடப்பட்ட அரசன் இளஞ்சேரல் இரும்பொறை.